தூண்டிலில் சிக்காத புத்திசாலி மீன். ஹலோ குட்டி நண்பர்களே, இன்னைக்கு நாம ஒரு புத்திசாலியான மீனை பத்தின கதையை தான் கேட்க போறோம். கதையோட தலைப்பு தூண்டிலில் சிக்காத புத்திசாலி மீன். இது நமக்கு ஒரு நல்ல லெசனை கற்றுக் கொடுக்கும். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு பெரிய அழகான ஏரியில நிறைய மீன்கள் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அதுல நீலுங்கிற ஒரு குட்டி மீன் ஒண்ணு இருந்துச்சு. மத்த மீன்கள் எல்லாம் ஏரியில இருக்கிற எல்லா இரைகளையும் உடனே சாப்பிட்டுடும். ஆனா நம்ம நீலு மட்டும் அப்படி செய்யவே செய்யாது. ஏன்னா அது ரொம்ப புத்திசாலி. எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி நல்லா யோசிக்கும். ஒரு நாள் அந்த ஏரிக்கு ஒரு மீனவன் ஒருவன் வந்தான். அவன் பெரிய தூண்டில்ல மீன்களுக்கு ரொம்ப பிடிச்ச, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கிற இரைய மாட்டி ஏரிக்குள்ள போட்டான். இரைய பார்த்ததும் மற்ற மீன்கள் எல்லாம் துள்ளி குதிச்சுட்டு, ஆஹா எவ்வளவு அழகான இரை அப்படின்னு சொல்லி வேகமா அந்த தூண்டில நோக்கி நீந்த ஆரம்பிச்சிச்சு. ஆனா நம்ம நீலு மட்டும் அங்கேயே நின்றுச்சு. ஏன் இந்த இரையை மட்டும் தனியா ரொம்ப அழகா வந்திருக்கு அப்படின்னு ஆஹ் சிந்திக்க ஆரம்பிச்சிச்சு. அதுல ஏதோ ஒரு தந்திரம் இருக்குன்னு யோசிச்சிச்சு. நீலு ரொம்ப பொறுமையா தூண்டிலையும் மீனவனையும் கவனிச்சுது. நீலு மீன் யோசிச்சுட்டே இருக்கும்போது மத்த எல்லா மீன்களும் அந்த இரைய சாப்பிட போச்சு. டப் அப்படின்னு ஒரு சத்தம். மீனவன் தூண்டில வேகமா இழுத்தான். மீன்கள் எல்லாம் தூண்டில்ல சிக்கிடுச்சு. மீனவன் ரொம்ப சந்தோஷமா மீன்களை பிடிச்சிட்டு போயிட்டான். நீலு இத பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டுச்சு. நான் அவசரப்பட்டு இந்த இரையை சாப்பிடாம போனது ரொம்ப நல்லது. இந்த அழகான இரைக்கு பின்னாடி இப்படி ஒரு தந்திரம் இருக்குன்னு அப்பதான் நீலுக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் மீனவன் தூண்டில் போடும்போதெல்லாம் நீலு மீன் ரொம்ப கவனமா தான் இருக்கும். மீனவன் பல நாட்களா ஏரிக்கு வந்து தினமும் தூண்டில் போட்டான். மற்ற எல்லா மீன்களும் அதுல போய் சிக்கிரும். ஆனா நீலு ஒருபோதும் சிக்கல. அது மீனவனோட தந்திரத்தை நல்லாவே தெரிஞ்சு வச்சுக்கிச்சு. சில சமயம் நீலு தூண்டில சுத்தி போய் ஹா, நான் ஒரு புத்திசாலி, என்னை உன்னால பிடிக்க முடியாது அப்படின்னு சிம்பாலிக்கா சொல்லிட்டு வந்துரும். மீனவனுக்கு இது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த ஏரியில ஒரு மீன் மட்டும் ஏன் மாட்டவே மாட்டேங்குது, அது ரொம்ப புத்திசாலி இருக்கும் போல அப்படின்னு யோசிச்சான். கடைசியா அந்த மீனவன் அந்த மீனை பிடிக்கிறத விட்டுட்டு, இது ஒரு புத்திசாலி மீன், இதுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். குட்டி நண்பர்களே, இந்த கதையிலேருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? புத்திசாலித்தனம் பெரிய பவர் தாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நம்ம புத்திய நல்லா யோசிச்சா அதுக்கு ஒரு தீர்வு நிச்சயமா கண்டிப்பா கிடைக்கும். அவசரப்படாம யோசிச்சு எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு அதன் பிறகுதான் முடிவே எடுக்கணும். கவனமா இருக்க, ஏமாத்துறவங்கிட்ட இருந்து தப்பிக்க நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு கவனமா ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா? அப்ப கண்டிப்பா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரியில நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி குட்டீஸ், பாய் பாய்.